நமஸ்காரம். நாம் ஒவ்வொருத்தரும் சுதந்திரமான மனிதன், ஆணோ பெண்ணோ. நமக்கென்று உரிமை இருக்கிறது. நம் வாழ்க்கையை நாம் வாழப்போகிறோம். இதில் ஏதோ பொதுவாக சாலையில் வண்டி ஓட்டும் போது விதிகள் இருக்கலாம். கடன் வாங்கினால் திருப்பி கட்டுவதற்கு விதிகள் இருக்கலாம். வேலை பார்க்கும் இடத்தில் எப்படி செய்தால் எப்படி சம்பளம் கிடைக்கும் விதி இருக்கும். பொது இடங்களில் தானே எப்படி நடந்து கொள்ள வேணும்னு விதி இருக்கும். என் வீட்டுக்குள் நான் எப்படி இருக்க வேண்டும்னு அரசாங்கம் சொன்னால் ஒத்துக்கொள்வேனா? நான் என்ன சாப்பிட வேண்டும், நான் எங்கு உறங்க வேண்டும், எப்படி குளிக்க வேண்டும், இதெல்லாம் சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் படுக்கை உள்ளிலேயும் குளியல் அறையிலேயும் வரவேற்பறையிலேயும் சமையல் கட்டிலேயும் அரசாங்கத்துக்கு என்ன வேலை? அவர்கள் இதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ண பார்க்கக்கூடாது, இது சட்டென்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் தர்மசாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுவதே இவற்றை பற்றித்தான். நான் எப்படி குளிக்க வேண்டும் புத்தகத்தில் இருக்கிறது. நான் என்ன சமைக்கலாம், என்ன சாப்பிடலாம், சமைத்துவிட்டு என்ன செய்துவிட்டு சாப்பிட வேண்டும், சாப்பிடுவதற்கு முன் என்ன தியானிக்க வேண்டும், சாப்பிட்ட பின் என்ன செய்ய வேண்டும், இது ஒவ்வொன்றுக்கும் நூல் சொல்லுகிறது, புத்தகங்கள் சொல்லுகின்றன. இது ஆபஸ்தம்பர் எழுதியிருக்கிறார், கௌதமர் எழுதியிருக்கிறார், எத்தனையோ ரிஷிகள், போதாயனர் எழுதியிருக்கிறார். நமக்கு சட்டென்று தோணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்கள் அரசாங்கத்தையே உனக்கென்ன என் வீட்டுக்குள் வேலை என்று கேட்டு விடுகிறோம். என்றோ இருந்த ரிஷி அவர் சொன்னதை நான் ஏன் கேட்க வேண்டும், நான் எப்படி குளிக்க வேண்டும்னு அவர் யார் சொல்ல, எனக்கு உடம்பு நாற்றம் எடுத்தால் குளித்து விட்டு போகிறேன். இதுதான் நமக்கு தோன்றும். ஒரு நிமிஷம் யோசித்து பார்ப்போம், நம்ம வீட்டுக்குள் எந்த மேனுவலும் இல்லையா? வாஷிங் மிஷின் இருக்கிறது, அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்கிறது, அதை எப்படி பணி செய்யும், என்ன செய்ய வேண்டும், செட்டிங்ஸ் என்ன இருக்கிறது. ஃப்ரிட்ஜ் இருக்கிறது, அதுக்கு மேனுவல் இருக்கிறது. ஒரு டிவி வாங்கி கொண்டு வந்தாலும் மேனுவல் தருகிறார்கள். அதனால் நம்ம வீட்டுக்குள் வேறு யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷனும் வர தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, வந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய கைபேசியை எடுத்து ஏதான் ஒன்று ஆர்டர் பண்ணுகிறோம்.
அப்போது ஒரு ஆட்டோமேட்டட் மெசேஜ் வந்து கொண்டே இருக்கிறது. இது வேணுமானால் இந்த நம்பரை எழுத்துங்கள், இது வேணுமானால் இந்த நம்பரை எழுத்துங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது ரிப்பேர் என்றால் ஆன்லைனிலேயே தீர்த்து வைக்க பார்க்கிறோம். அதை இப்படி ஓபன் செய்யுங்கள், இந்த ஒயரை இழுங்கள், இந்த பிளக்கை சொருகுங்கள், எத்துவோ வரிசையா சொல்லுகிறார்கள். அப்படியே கேட்டுதான் செய்கிறோம். அதனால் வீட்டுக்குள் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் யாரும் கொடுப்பது கூடாது, அப்படி காணோமேன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்க கேட்கலாம், அதெல்லாம் கருவிகள். வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ டிவியோ கேமராவோ அதெல்லாம் கருவிகள். அதற்கு யாரோ யார் உற்பத்தி செய்தாரோ அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார் என்றுதானே சொல்லுவீர்கள். அதப்போல் இந்த சரீரத்தை யார் உற்பத்தி செய்தாரோ அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கத்தான் செய்வார். இதில் ஆச்சரியம், சட்டென்று கேமராவை பிரித்து பார்க்கலாம், ஒரு பொம்மை வாங்கினால் கழட்டி பார்க்கலாம், டிவி சரியில்லை என்றால் பிரித்து பார்த்து விடுவார்கள். நம் உடம்புக்குள் என்ன இருக்கிறது நமக்கு தெரியுமா? சாப்பிட்ட பிற்பாடு சாப்பிட்டது எப்படி இயங்குகிறதுன்னு தெரியுமா? வியர்வை வந்தால் ஏன் நாறுகிறதுன்னு தெரியுமா? பல விஷயங்கள் நம் உடலை பற்றி தெரியாது. தெரியாத விஷயத்தை பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை பார்த்து தான் செய்தாக வேண்டும். அதற்கு புரோட்டீன் வேணுமா, வைட்டமின் வேணுமா, அதெல்லாம் ஒரு பக்கம். எப்படி குளிக்க வேண்டும், எப்படி படுக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், அதெல்லாமும் நமக்கு தெரியாதே. சிறு குழந்தையாக இருக்கும்போது தெரியாது, அப்பா அம்மா சொன்னார்கள். வயதான பிற்பாடு தெரியும் என்று நினைத்துக் கொள்ளுகிறோம், ஓரளவு தான் தெரியும். அதனால் என் வீட்டுக்குள் இந்த புத்தகங்களுக்கு என்ன வேலை கேட்கவே வேண்டாம். அதில் எத்தனையோ நன்மைகள் இருக்கின்றன. ஆன்மீகம்னு புத்தகம், காலையிலிருந்து இரவு வரை நாம் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன அனுஷ்டானங்கள் இருக்க வேண்டும், எப்படி நடந்தால் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதை படித்து தெரிந்து கொண்டு பண்ணி பார்த்தால்தான் அதன் பெருமை என்னன்னு புரியும். அதன்படி வாழ்கிறவர்கள் எவ்வளவு திருப்தியாக இருக்கார்கள், என்ன கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாமல் இருக்கிறார்கள் அவர்களிடத்தில் பேசி பார்த்தால் தான் புரியும். அரசாங்கம் சட்டம் இயற்றுகிறது, உன் வீட்டில் நீ எப்படி வாழ வேண்டும்னு கூட சொல்லுவார்கள். அவர்களெல்லாம் செய்வதை ஓரளவு ஏற்றுக்கொள்வார்கள், அல்லது நீதிமன்றத்தில் போய் நிற்பார்கள். ஆன்மீக புத்தகங்கள் அப்படி இல்லை, எந்த எதிர்ப்பும் காட்ட தேவையில்லை, யாரும் பதில் சொல்லக்கூட இருக்க மாட்டார்கள். அனாதி காலமாக பெருமானுடைய அருளாலே ரிஷிகள் எழுதி வைத்தவை.
அதை பார்த்து நாம் அனுஷ்டானம் பண்ணி பார்த்து தான் வேலிடிட்டி, அப்பதான் தெரியும். இந்த புத்தகம் நன்மை தரும் என்பதை பண்ணி பார்த்து தான் தெரிந்து கொள்ள முடியும். இந்த புத்தகம் நன்மை செய்துமான்னு யாரிடத்திலேயாவது நடுவரிடத்தில் போய் கேட்டால் ஒன்றும் பதில் வராது. நாம் அதை படித்து நடத்தி பார்க்க வேண்டும். தானே நமக்கு நன்மை புரிந்தால் தொடரலாம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.